இப்போ நான் உங்களுக்கு வாழைக்காய் தோலில் ஒரு வரையும் வாழைக்காயில் ஒரு பொரியலும் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கலந்த தண்ணிக்குள்ளே இந்த வாழைக்காய் தோலில் மேலே ஒரு மெல்லிய தும்பு மாதிரி ஒன்று இருக்குது, அதை சீவி முதல் எடுத்துட்டு பேருந்து வெட்டுவோம். இந்த வாழைக்காய் தோலை வந்து எடுத்து எறியாமல் இப்படி ஒரு வரை ஒன்று வறுத்து பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். சோத்துக்கு சாப்பிடலாம், புட்டுக்கு சாப்பிடலாம். இது வந்து உப்பு தண்ணியில் போடாட்டி தோல் வந்து ஒரு கருத்துடும், அதுக்காக தான் உப்பு தண்ணி போட்டு போகும். சீவின வாழைக்காய் தோலை இப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுக்கும். வெட்டின வாழைக்காய் தோலை கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்செடுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட்டால் காணும். இனி இதை வடிச்செடுப்போம். வாழைக்காய் தோலை வந்து அவிச்சு போட்டால் தான் நல்லா சொப்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரு கல் மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த அவிச்ச தோலுக்குள்ளே தேங்காய் கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் கலந்து எடுப்போம். உப்பு போட்டு அவிச்ச வழியே அதுக்கு உப்பு போட தேவையில்லை. கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு விடலாம். இருக்கா கையால் பிணைஞ்சு விடுங்க. இப்போ வந்து இது என்னென்னு வறுக்கிறேன்னு பார்ப்போம். நான் வந்து மூன்று வாழைக்காய் தோல் தான் எடுத்திருப்பேன். இந்த வாழைக்காய் தோல் வந்து அவிச்செடுத்தபடியால் கன நேரம் போட்டு வறுக்க தேவையில்லை. கடைசியாக கொஞ்சம் மிளகு சீரகத்தூளும் போட்டு இறக்கி விடுங்க. நீங்களும் இதை இப்படி செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல சுவையாக இருக்கும். இனி வந்து இந்த வாழைக்காய் எப்படி பொரிக்கிறேன்னு பார்ப்போம். வாழைக்காய் உப்பு தண்ணி போட்டு நல்லா கழுவி கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சம் மிளகு சீரகம் தூளும் போட்டு எல்லாம் பிரட்டி வச்சிருக்கு. இனி பொரிப்பாங்க. இந்த பொரியலுக்கு வந்து எண்ணெயை நான் கூட விட இல்லைன்னா அதுக்குள்ளே உள்ளியும் வெங்காயமும் போட்டு பிரட்டி எடுக்க போகிறோம். வாழைக்காய் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்த பிறகு இப்போ கொஞ்சம் வெங்காயமும் உள்ளியும் நல்லா சின்ன சின்ன வெட்டி போட்டு அது கொஞ்சம் வதங்கி அதோட வந்தால் ஒரு வாசமாக இருக்கும்.
வாழைக்காய் தோல் வரையும் வாழைக்காய் பொரியலும் செய்தாச்சு. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி.